அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆனில் இருக்கக்கூடிய எழுபத்தி எட்டாவது சூறாவை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் சூரத்துன் நபா. நபா என்று சொன்னால் செய்தி என்று பொருள். இது வந்து மக்கால இறங்குனது. இதனுடைய திருவசனங்கள் நாற்பது திருவசனங்களை கொண்டதான் இந்த சூரத்து நபாங்க. இந்த சூறாவை எதுக்காக ஓதிக்கலாம் அப்படின்னு சொன்னால், நீதிபதி தீமை செய்யாமல் இருக்க, அதாவது வந்து நீதிபதிகளே சில நேரத்தில் என்ன செய்கிறாங்க, நிதிக்கு விலை போயிடுவாங்க. நீதிபதிகள் எதுக்குங்க, நிதி பணத்துக்கு விலை போய் விடுவார்கள். நம்ம பக்கம் நியாயம் இருந்தாலும் அநியாயமான தீர்ப்பை சொல்லிடுவாங்க. எனவே அந்த நீதிபதிகள், நீதி நிலைநாட்டக்கூடிய அந்த நீதிபதிகள் நேர்மையான முறையிலே நமக்கு நீதி வழங்க வேண்டும் என்று சொன்னால், அவங்களுடைய தீங்கிலிருந்து அவங்க எந்தவித ஆசாபாசமும் இணக்கம் இல்லாமல் உண்மையான முறையில் நமக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னால் அவங்க என்ன செய்யலாங்க, இந்த சூரத்து நபாவை ஓதி அல்லாவிடத்தில் ஓதிக்கொள்ளலாம். அதே போல் திருட்டிலிருந்து பாதுகாப்பு பெற, நம்முடைய பொருட்கள் திருட்டு காணாமல் போகாமல் இருக்கிறதுக்கும் இந்த சூரத்து நபாவை ஓதி அல்லாவிடத்தில் உதவி தேடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.